ஓம் தத் சத். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம் ஸ்ரீ அகோபில மடத்தின் 42வது திவ்யாஸ்தானத்தில் எழுந்தருளியிருந்த இஞ்சிமேட் ஐஷிங்கர் அப்படின்ற அந்த ஐஷிங்கர் காலக்ஷேபம் சாதிக்கும் போது சில அற்புதமான உபதேசங்களை எளிய தமிழில் எல்லோருக்கும் விளக்கியாகும் அப்படின்னு நரசிம்மப்பிரியா புஸ்தகங்கள் மூலமாகவும் பெரியோர்களிடத்திலிருந்தும் அடியேன் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கேன். அதில் 1-2 வாக்கியங்களை, அதாவது வாக்கியமாக உபதேசங்களை சுவாமி சாதிச்சிருக்க, அதை உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன்னா இது எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்க ஷடகோபயதீந்திர மகாதேசிகன் அப்படின்ற திருநாமத்தில் 42வது பட்டத்தில் இஞ்சிமேட் ஐஷிங்கர் ரொம்ப அற்புதமாக காலக்ஷேபங்கள்லாம் சாதித்தாகும். அந்த காலக்ஷேபத்தின் நடுவில் சில சதுபதேசங்கள் எல்லாத்தையும் எல்லோர் மனசுலையும் படியணும் அப்படின்றதுக்காக எளிய தமிழில் அழகாக சாதித்தாகும். அதில் ஒரு 3 வாக்கியங்களை உங்கள் எல்லோர்கிட்டும் இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போகிறேன். அந்த வாக்கியங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல sandhyanadanam பண்ணக்கூடியதான காலம் நிர்ணயம் என்ன அப்படின்றத பற்றி ஒரு வாக்கியம். இதில் என்ன அப்படின்னா, நம்ம sandhyanadanam பண்ணுறச்ச இந்த சூரிய உதயம் இருக்கு இல்லையா, அந்த சூரிய உதயம் ஆகும்போது மந்தேகர்கள் அப்படின்னு சில ராட்சசர்கள் வந்து சூரிய உதயத்தை தடுக்கிறாளாம். அப்போ சூரிய உதயம் ஆகலை அப்படின்னா மொத்தமும் இருட்டில் இருக்கும் இல்லையா, அஜ்ஞானம்ன்ற இருட்டில் நம்ம எல்லாரும் மூழ்கி போயிடுவோம் இல்லையா. அந்த இருட்டிலேருந்து நம்ம பிரகாசத்துக்கு வரணும், ஞானத்துக்கு வரணும் அப்படின்னா நமக்கு சாட்சாத் தெரியக்கூடிய ஒரே தெய்வம் சூரியன். அந்த சூரியனுடைய பிரகாசம் நமக்கு வேணும். அப்போ அந்த சூரியன் உதயத்திலேருந்து தடுக்கக்கூடிய அந்த மந்தேகர்களை நம்ம வந்து சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னா அர்க்கிய பிரதானம், அர்க்கியம் கொடுக்கறதுல தான் அது பானமாக மாறி அந்த ராட்சசர்களை அழிக்குமா. அப்போது அந்த அர்க்கிய பிரதானம் கொடுக்கக்கூடியதான காலம் எது அப்படின்றது தான் சுவாமி இந்த வாக்கியத்தில் azhagiyashingar சாதிச்சிருக்க. அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது காணாமல் கோணாமல் கண்டு கொடு. அதாவது கார்த்தால எப்போ சந்தியாவந்தனத்தில் இந்த அர்க்கிய பிரதானத்தை கொடுக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது சூரியனை பார்க்காமல்னு அர்த்தம், காணாமல். மத்தியானம் எப்போ அப்படின்னா கோணாமல், சூரியன் இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் நடு உச்சியில் இருக்கிறச்ச மத்தியான அர்க்கிய பிரதானத்தை நம்ம கொடுக்கணும். சாயங்காலம் கண்டு கொடு அப்படின்னு, அதாவது சாயங்காலம் சூரியன் இருக்கிறச்சேயே நம்ம அர்க்கிய பிரதானத்தை கொடுக்கணும். இது காணாமல் கோணாமல் கண்டு கொடுன்னு சந்தியாவந்தனத்திற்கு ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு வாக்கியம். அடுத்தது முப்பிடி ஒரு பிடி பிடியாதே. அதாவது நம்ம சாப்பிட்றச்ச இலை போட்டுன்னு சாப்பிடுவோம். அது பரிவேஷனெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த இலையை வந்து அஸ்தோதகத்துக்காக நம்ம பிடிச்சுப்போம் இல்லையா.
அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவா, 3 விரல்னால பிடிச்சிட்டு இருப்பா. அது தப்பு அப்படின்னு ஐஷிங்கருடைய திருவுள்ளம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 5 விரலாலையும் சேர்த்து அந்த இலையை பிடிச்சுக்கணும் அப்படின்றது தான் ஐஷிங்கருடைய இந்த வாக்கியத்தின் மூலமாக நமக்கு தெரியுது. அதாவது முப்பிடி ஒரு பிடி பிடியாதே, 5 விரலாலையும் சேர்த்து பிடிச்சுக்கோ அப்படின்றது தான் இந்த upadesham. அடுத்த வாக்கியம் என்ன அப்படின்னா முக்குடி ஒரு குடி குடியாதே. நம்ம பொதுவாக பெருமாள் சந்நிதிக்கு போனால் தீர்த்தத்தை வாங்கிப்போம். அதே மாதிரி நம்ம ஆற்றுல பெருமாள் தீர்த்தம் வாங்கிப்போம். இல்லைன்னா sandhyanadanam பண்ணுறச்ச ஆச்சமனம் பண்ணும்போது 3 வாட்டி ஜலத்தை விட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ அப்படின்னு சாப்பிடுவோம். அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, மூணுத்தையும் ஒரே வாட்டி போட்டுட்டு அப்படியே வாயில சேர்த்துட்டுருவா. அந்த மாதிரி கூடாது. பெருமாள் சந்நிதி போனாலோ ஆச்சமனம் பண்ணுறச்சியோ ஒரு ஒரு வாட்டியும் தனித்தனியாக அந்த ஜலத்தை கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். முக்குடி ஒரு குடி குடியாதே அப்படின்னு இந்த upadesham மூலமாக நமக்கு தெரியுது. ஆகையினால இது ரொம்ப சாதாரணமான எளிமையான உபதேசங்கள் தான். நம்ம நித்திய ஜீவனத்தில் நித்திய வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கக்கூடியதான சுலபமான விஷயங்கள். இதை மனசில் வாங்கிட்டு நம்ம நித்திய அனுஷ்டானத்தில் கொண்டு வருவோம். திரும்ப அந்த 3 வாக்கியத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன், மனசில் வாங்கிக்கோங்க. காணாமல் கோணாமல் கண்டு கொடு சந்தியாவந்தனத்துக்கு, முப்பிடி ஒரு பிடி பிடியாதே அஸ்தோதகம் வாங்கிக்கிறச்ச அந்த இலையை பிடிக்கும்போது பரிசேஷனம் பண்ணுறச்ச, முக்குடி ஒரு குடி குடியாதே ஆச்சமனமோ இல்லை பெருமாள் தீர்த்தம் வாங்கிக்கிறச்ச அந்த ஜலத்தை சாப்பிடக்கூடியதான முறை. எல்லோரும் இதை வாழ்க்கையில் பின்பற்றுவோம், சந்தோஷமாக இருப்போம். தன்யோஸ்மி.